ஹரே கிருஷ்ணா. கிட்னி சக்தி ஓட்ட பாதையில் இருக்கக்கூடிய இது ஒரு சிறப்பான, அதாவது உதவி செய்யக்கூடிய உபரி புள்ளி இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது. இந்த உபரி புள்ளி வந்து மொத்தம் நம்மளுக்கு இருக்கக்கூடியது 5 புள்ளி இருக்குது. இந்த 5 புள்ளியும் நாம் இன்றைக்கி வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் முதல் இருக்கக்கூடிய புள்ளி வந்து பார்த்திங்கன்னா K4. இது ஒரு லியோ கனெக்டிங் பாயிண்ட். இந்த K4 எங்கே இருக்குது அப்படின்னா பாருங்கள், உங்களுக்கு ஏற்கனவே நான் K3 சொல்லியிருக்கேன் இல்லையா? K3 வந்து கணுக்கால் மூட்டில், அதாவது உள்புறம், இது வந்து வெளிப்புறம், உள்புறம் கணுக்கால் மூட்டினுடைய மூட்டுக்கும் இந்த குதிங்கால் நரம்புக்கும் ரெண்டுக்கும் சென்ட்ரல் இருக்கக்கூடிய பள்ளத்தில் வந்து K3 இருக்குன்னு சொன்னேன். K3ல இருந்து அப்படியே பாருங்க, கொஞ்சம் கீழே அரசுன்னு கீழே சைடில் பக்கவாட்டில், அதாவது வெளிப்புறம் பக்கவாட்டில், அரசுன்னு கீழேயும் வெளிப்புறம் பக்கவாட்டிலையும் இருக்கக்கூடியது வந்து பாருங்க K4. இந்த இடம் தெரியுதா? நல்லா பாருங்க, இதுதான் K4. இந்த K4ல நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அல்லது நீரில் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தீரக்கூடிய நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா, குதிங்கால் வலி, சிறுநீர் தேக்கம், மன அமைதி, கீழ் இடுப்பு வலி, தனிமையில் ஒருத்தன் வந்து தனியாகவே எப்பவும் இருக்கணும்னு விரும்புகிறான்ல, தனிமையில் விருப்பம், பல்வலி, மகிழ்ச்சியற்ற மனநிலை. இந்த K4ல நீடில் போட்டிங்கன்னா இந்த நோயெல்லாம் கண்டிப்பாக குணமாகும். அதுக்கு அடுத்தது K5, அப்படியே அரசுன் கீழே. அரசுன் கீழேனா இந்த K3லேருந்து ஒரு சுன் கீழே அப்படி கணக்கு வச்சுங்க, நேராக கீழே. K3லேருந்து ஒரு சுன் நேராக கீழே இருக்கக்கூடியது K5. இந்த இடமெல்லாம் கொஞ்சம் இந்த மூட்டை சுற்றி இருக்கக்கூடிய பாயிண்ட் தான், கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் நான் சொல்கிறத வச்சு நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். K3லேருந்து ஒரு சுன் கீழே இருக்கக்கூடியது, நேராக கீழே இருக்கக்கூடியது K5. இந்த K5ல நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா, அதாவது கிட்னியில் திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது வந்து உடனே கேட்கும். மாதவிடாய் கோளாறு, கருப்பை இறக்கம், இந்த மாதிரியான நோய்களுக்கு இது நல்லா கேட்கும். அது இல்லாமல் காது, வாய், இதில் வந்து ரத்தம் வடிதல், பூச்சிக்கடி, தொண்டை புண், தொப்புளை சுற்றி வலி, சிறுநீர் கல்லினால் ஏற்படும் வலி, பார்வை மங்குதல், இந்த பிரச்சனைக்கும் இந்த K5ல நீங்கள் நீடில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்கும். அதுக்கு அடுத்தது K6. K6 வந்து பார்த்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு சுன் முன்னாடி மூட்டுக்கு நேராக கீழே கொஞ்சம் பக்கவாட்டில் பாருங்கள், இந்த இடம் வந்து K6. பாருங்கள், நான் ஒரு பாயிண்ட் காமிக்கிறேன்.
இந்த பாயிண்ட்டு K6. இந்த K6 வந்து இந்த மூட்டுக்கும் கொஞ்சம் முன்பக்கமாக கீழே இருக்குது. இந்த மூட்டுக்கு முன்பக்கமாக கீழே இருக்கக்கூடியது. இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கணுக்கால் வலி, பாத எலும்பு வலி, இந்த பிரச்சனைக்கு வந்து இந்த K6 நல்லா கேட்கும். இந்த எலும்பு சுற்றி இருக்கக்கூடிய புள்ளிகள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா K14. K14 வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா நேராக வாங்க. இந்த பாயிண்ட் இந்த K6லேருந்து அப்படியே நீங்கள் அந்த முழங்கால் K10 வந்து அப்படியே நீங்கள் இப்படியே வந்தீங்க அப்படின்னா இந்த வழியாக வந்தீங்கன்னா தொப்புளுக்கும் கீழே 2 சுண்ணு, தொப்புள் சென்டர்லேருந்து 2 சுண்ணு கீழே பக்கவாட்டில் அரை சுண்ணு பக்கவாட்டில் இருக்கக்கூடியது K14. 2 சுண் கீழேயும் அரை சுண் பக்கவாட்டிலையும், ரெண்டு சைடுமே நான் சொல்கிறது. எல்லா மெரிடியனுமே ரெண்டு பக்கமுமே வரும், ஒரு பக்கம் மட்டும் கிடையாது, ரெண்டு பக்கம். சில பேர் சந்தேகம் போடுவாங்க, இந்த பக்கம் மட்டும்தான் இருக்கா, இந்த பக்கம் இல்லையா அப்படின்னு. இந்த பக்கம் என்ன இருக்கோ அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கு. முதுகுலையும் அப்படிதான், இந்த பக்கம் இருக்கிற மாதிரி இந்த பக்கம் இருக்கு. ரெண்டு சைடு ரெண்டு ரெண்டு ரூட் இருக்கு. ஒரு பக்கம் மட்டும் நீங்க கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. 2 சுன் கீழேயும் அரை சுன் பக்கவாட்டில் இருக்கக்கூடியது K14. இந்த K14 வந்து சிறுநீர் பிரிதல், அதாவது யூரின் வெளியில போறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி இது கண்டிப்பா கேட்கும். அப்புறம் ரத்த மூலத்துக்கும் இது நல்லா கேட்கும். சில பேர் மூலம் இருக்கிறவங்க ரத்த ரத்தமாக போவாங்க, அந்த மாதிரி போகிறவங்களுக்கும் இந்த பாயிண்ட் வந்து நல்லா கேட்கும். K14 தொப்புலேருந்து 2 சூன் கீழே அரை சூன் பக்கவாட்டில். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பாயிண்ட் K27. நீங்கள் அப்படியே நேராக மேலே வந்தீங்க அப்படின்னா, ஸ்ட்ரைட்டாக நீங்கள் நேராக மேலே வந்தீங்க அப்படின்னா இந்த தொண்டைக்குழிக்கும் கீழே இருக்கக்கூடிய அந்த நடு எலும்பு இருக்குல்ல, நடு எலும்புல இருந்து 2 சூன் பக்கவாட்டில் தொண்டைக்குழியில நேராக கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த நடு எலும்பு இருக்குல்ல, சென்ட்ரு எலும்பு ஜாயிண்ட், இந்த பக்கமும் இந்த விழா எலும்பு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல வந்து 2 சூன் பக்கவாட்டில் இந்த கார எலும்பு, இங்கே ஒரு எலும்பு போகல கார எலும்பு, இந்த கார எலும்புக்கு கீழே அந்த பள்ளத்தில் இருக்குது பாருங்க, மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த கார எலும்புக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தில் இருக்கக்கூடியது K27. இது மூச்சு திணறல், நெஞ்சு வலி, விழுங்குவதில், அதாவது ஏதாவது முழுங்குறதுல ஏதாவது சிரமம் இருக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைக்கு இது வந்து நல்லா கேட்கும். இப்போ நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி சக்தி ஓட்ட பாதையில் இருக்கக்கூடிய உபரி புள்ளிகளை நம்ம பார்த்தோம். இந்த உபரி புள்ளியில எந்தெந்த இடத்துல இருக்க உபரி புள்ளிகள், அதில் என்னென்ன நோய் குணமாகும் அப்படிங்கிறத பற்றி சொன்னேன். இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது வந்து நான் விளையாட்டாக ஏதோ இந்த வீடியோ போகிறேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக ஒவ்வொரு பாயிண்டாக நான் விளக்கம் கொடுத்துட்ருக்கேன். எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அக்குபஞ்சர் கற்றுக்கலாம். ஹரே கிருஷ்ணா.